மகா அலெக்சாண்டர் கிரேக்க நாட்டினுடைய இளவரசர் இவர். இவர் பிறந்த உடனே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. மாற்றாந்தாய் சித்தி வராங்க. அவங்க அவங்களுடைய அவங்களுடைய சித்தியோடைய பிறந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே உட்காந்து பெரிய வட்ட மேசையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த சித்தியோட அம்மா சொல்கிறாங்க, அடுத்தது உன் பையன் தானே இளவரசனாக ஆக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அலெக்சாண்டருடைய சித்தி சொல்கிறாங்க, ஆமாம் வேறு என்ன பண்ணுறது, என்னுடைய மூத்தாந்தாரத்துக்கு தானே அதுக்கு பையன் பிறக்கலையே, பொண்ணு தானே பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அலெக்சாண்டரை கிண்டலாக சொல்கிறாங்க. அலெக்சாண்டருக்கு உடனே கோபம் வந்துருச்சு. அப்போ வந்து அவருக்கு பதிமூணு வயசு. அப்போ வந்து அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்பயே மேசையை எடுத்து அப்படியே கவுத்து விட்டுறாரு. நான் தான் இந்த கிரேக்க நாட்டினுடைய இளவரசர், கிரேக்க நாடு மட்டும் இல்லை இந்த உலகத்திலேயே நான் தான் இளவரசர், மொத்த உலகத்தையும் நான் தான் இளவரசனாக இருந்து மகாராஜாவாக இருந்து ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வீட்டை விட்டு வெளியில் வராரு. சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்துட்டாங்க. அப்புறமே தன்னுடைய இளைஞர்கள் எல்லாமே அந்தந்த வயசில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு படையாக திரட்டி முதல் முதல்ல அவங்க அப்பா மேலே தான் ஒரு போரே தொடுக்கிறாரு. அவங்க அப்பா தோற்று ஓடி போயிடுறாரு. சித்தியெல்லாம் அரெஸ்ட் பண்ணி சித்தியோட பையன் அவங்களுடைய யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாரு. அப்புறம் கிரேக்க இளவரசராக அலெக்சாண்டர் மாறுறாரு. அந்த சின்ன வயசில் அவருக்கு வந்து உதிச்சது, இந்த மொத்த உலகத்துக்கே பூமி உருண்டைக்கே நான் இளவரசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் மொத்த பூமியிலேயே எழுபத்தஞ்சி சதவீதம் அவர் வந்து அவருடைய அடிமைக்கு கொண்டுட்டு வந்துடுறாரு. அவர் தான் மொத்த இதுக்குமேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க கூட இருக்கிறவங்களே வந்து விஷமருந்து கொடுத்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு சொல்லுது. ஒரு வரலாறு காய்ச்சல் வந்து செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் கடைசி கட்டத்தில் வந்து அவர் ரொம்ப அவர் வந்து நான் உலகத்தையே ஜெயிச்சிட்டேன், ரொம்ப நல்லவர் தான் அலெக்சாண்டரு, அவருடைய குணங்கள்லாம் ரொம்ப சிறப்பானது தான், வீரர்களுக்கெல்லாம் அவர் நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு வரலாறு சொல்லுது. ஆனால் கடைசியாக வந்து இந்த உலகத்தையே ஜெயிச்ச நாமக்கெல்லாம் கொஞ்சம் ஜெயிச்சாவே எவ்வளோ திமிரில் இருக்கிறோம், உலகத்தையே ஜெயிச்சவருக்கு மகா அலெக்சாண்டர்னு பேர் எடுத்தவருக்கு என்ன திமிர் இருந்திருக்கும். அப்போ கடைசியாக தான் அவர் சொல்கிறாரு, இங்கே ஜெயிக்கிறதோ சாதனையோ எதுவுமே இல்லை, எல்லாமே சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சாவுறாரு. நாமளும் இதை கருத்தில் வச்சுக்குவோம்.